முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். உலக உயிர்களில் மிக சிறந்தவனாக மனிதன் விளங்குகிறான். அவன் தன் முயற்சியின் மூலம் பல பல சாதனைகளையும் படைத்துள்ளான். முயற்சியுடைய மனிதர்களே இந்த உலகில் வெற்றியினை பெற முடியும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார், முயற்சி திருவினையாக்கும் போன்ற பொன்மொழிகள் எல்லாம் முயற்சியின் மேன்மையை எடுத்துரைக்கின்றன. வெறும் முயற்சி மட்டுமே ஒருவருக்கு வெற்றியினை பெற்று தந்து விடாது. உழைப்புடன் கூடிய முயற்சியே வெற்றியினை பெற்றுத்தரும். ஒருவன் எந்த அளவிற்கு முயற்சி செய்து உழைக்கின்றானோ அந்த அளவிற்கு வெற்றியினையும் பெறுகிறான். இதைத்தான் தெய்வ புலவர் திருவள்ளுவரும் தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்னும் குறள் மூலம் குறிப்பிட்டுள்ளார். விதியை மதியால் வெல்லலாம் என்பது முதுமொழி ஆகும். விதியை உழைப்பால் வெல்லலாம் என்று சொல்கிறார் திருவள்ளுவர். வருந்தி உழைக்காத ஒருவன் ஏழையாய் வாழ்ந்து கொண்டிருப்பதைக் கண்டு நிலமங்கையும் எள்ளி நகையாடுவாள். இலம் என்று அசைஇ இருப்பாரை காணின் நிலமென்னும் நல்லாள் தகும் என்கிறார் வள்ளுவர். ஒருவனின் முயற்சிக்கு துணை நிற்பது ஊக்கமுடைமையாகும். அவனுடைய ஏனைய செல்வங்கள் ஒரு நாள் அவனை விட்டு நீங்கிவிடும். ஆனால் அவனிடம் உள்ள ஊக்கமும் முயற்சியும் அவனிடம் நீங்காமல் இருக்கும். அது அவனை மீண்டும் வெற்றி பெற வைக்கும். தங்கள் முயற்சியால் முன்னேறியவர்கள் இந்த உலகம் ஏராளமாக கண்டிருக்கிறது. கணினி துறையில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தி உலக பணக்காரர்களில் ஒருவராக விளங்கும் பில்கேட்ஸ் தன் முயற்சியின் மூலமே இத்தகைய உயரத்தை எட்டினார். பெட்ரோல் பங்க் ஒன்றில் சாதாரண ஊழியராக இருந்த அம்பானி தான் இன்று ரிலையன்ஸ் நிறுவனம் மூலம் பெரிய வெற்றியினை பெற்றார். முயற்சி உடையவர்களுக்கே இந்த உலகம் சொந்தம். மற்றவர்களை உலகம் வெறுத்து ஒதுக்கவே செய்யும். முயற்சி கொண்ட மனிதனாலேயே பல விஞ்ஞான கண்டுபிடிப்புகளும் நிகழ்ந்தன. அவன் சந்திர மண்டலத்தில் கால் பதித்ததும் விண்வெளியை இன்று ஆண்டு கொண்டிருப்பதும் அவனது முயற்சியால் மட்டுமே ஆகும்.